So இந்த நிகழ்ச்சி பூராமே சம்ஸ்கிருதத்தில் நடக்குது. அதுக்கு இடையில் ஒரு தமிழில் நம்ம பேச இருக்கிறேன். இந்த சம்ஸ்கிருத பாரதியினுடைய சர்வதேச சம்ஸ்கிருத ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தேசிய விருது பெற்ற காஷ்மீர் ஃபைல்ஸ் என்ற படத்தை உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரொம்ப சிறப்பாக நமக்கு கொடுத்த திரு விவேக் அக்னிகோத்ரி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற திரு சத்யநாராயண பட்ஜி அவர்களை, திரு நடேச ஜானகிராமன் அவர்களை, டாக்டர் ஜெயதேவ் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சம்ஸ்கிருதம் நம்மளுடைய ஒரு சிறந்த மொழி. அந்த மொழியை ஊக்குவிக்கிறதற்காக இன்றைக்கு இந்த சர்வதேச அளவில் ஷார்ட் ஃபிலிம் என்று சொல்லக்கூடிய அந்த குறும்படங்கள் கிட்டத்தட்ட நாலு நாடுகள்லேருந்து நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் இங்கே அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது. அதை குறிப்பாக நம்மளுடைய மோகன் டைரக்டர் அவர்கள் ஜூரியாக இருந்து, நம்மளுடைய மோகன் சர்மா அவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டு இந்த சிறந்த தேர்வாளர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். பரிசு பெற்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நல்ல படங்களை, குறிப்பாக நம்மளுடைய இந்திய பாரம்பரியம் மிக்க நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தை போற்றும் விதமான படங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையோடு இந்த சர்வதேச குறும்படம் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிச்சயமாக உங்களை எல்லாம் இளைய தலைமுறையினை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலாக இருக்கும். ஏற்கனவே நானும் மிஸ்டர் அக்னிகோத்ரி அவர்களும் கூட last year last year we attended in Madhya Pradesh, Bhopal. In Bhopal there was a short film festival. In that uh, short film festival we both uh, attended. So again we are jointly together to this function also.
இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஒன்பது ஆண்டுகளில் இன்றைக்கு cinema and enter media and entertainment துறை ஒரு அபரிதமான வளர்ச்சியை நோக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இங்கே ஷார்ட் ஃபிலிம்லேயே கூட அனிமேஷன் ஷார்ட் ஃபிலிம் வாங்கி இப்போது ஸ்பெஷல் மென்ஷனில் ப்ரைஸ் வாங்கினார். இன்றைக்கு ஏவிஜிசி என்று சொல்லக்கூடிய அல்லது விஷுவல் எஃபெக்ட், விஎஃப்எஸ், ஏஎஃப்எஸ் இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகின்ற ஒரு டெக்னாலஜியாக இருக்கிறது. அதில் நம்ம இளைஞர்கள் வந்திருக்கிறது. இன்றைக்கு இன்னும் ஒரு சில படங்களினுடைய ஹாலிவுட் படங்கள்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நம்மளுடைய சென்னையிலையும் கூட, நம்மளுடைய பெங்களூர், நம்மளுடைய ஹைதராபாத்தில் பண்ணுறது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக, அந்த அளவுக்கு நம்ம கிட்டத்தில் ஒரு நல்ல ஸ்கில்டு மேன் பவர் நம்ம கிட்டத்தில் இருக்குது. ஸோ அதனால தான் சில ஹாலிவுட் ஹாலிவுட் படங்கள், not Hollywood, Hollywood மூவிஸ்னுடைய post production work நம்மளுடைய குறிப்பாக சென்னையிலெல்லாம் நடக்குது என்பது உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, இந்த நம்ம ஏவிஜி செக்டாரினுடைய இம்பார்ட்டன்ஸ் கருதி சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் மும்பையில் நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் மூலியமாக மும்பை ஐஐடி கூட இணைந்து சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் ஆஃப் ஏவிஜிஎஸ்க்காக ஒரு எக்ஸலன்ஸ் சென்டர் கூட கொண்டு வந்திருக்கிறோம் என்ற நல்ல தகவலையும் கொடுத்து கொண்டு, நிச்சயமாக நீங்கள் எல்லாம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கோவாவில் நடக்கிற ஒவ்வொரு வருடமும் நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் ஒரு வாரம் முழுவதுமே அந்த ஃபெஸ்டிவல் இருக்கும். அந்த ஃபெஸ்டிவலில் நீங்கள்லாம் கலந்துக்கணும். இங்கே நிறைய I saw some most new young faces. We are giving platform to there also for seventy-five young minds every year. You have, you have to showcase your talent and you can participate and you can have a business collaboration with the global uh, partners. So that platform we are giving. And uh, also in that film festival, Mister Ag- uh, like uh, Mister Agnihotri, so many uh, renowned uh, producers, directors, eminent people, celebrities, they are participating. And uh, that film festival, we are giving one more option also, uh, even novels is there. So you can pick the novels, uh, uh, post office, post boxes. That facilities also is there. And apart from this, co-production from foreign countries, some partner from India and some partner from foreign country, they can collaborate and they can come and they can shoot in India, and particularly Indian uh, tradition, Indian culture, Indian ethos movies you produce, the thirty percent subsidy uh, given by the government of India under the dynamic leader of our Prime Minister Sri Narendra Modi ji.
Apart from the earlier, the people, uh, particularly cinema industry people, they have to go this pillar, that pillar, uh, to get the permission. They have to go to the railways, and they have to go to the forest department, and they have to go to the archaeological department, and they have to go to the defense de- uh, department to take a permissions. And for the permission itself, for difficulty to produce a movie. But our Prime Minister Shri Narendra Modi ji initiated a single window system, film facility office introduced. First time we are introduced in that one place you can get all the facilities, all the approvals, and in the uh, single window system. That also we recently introduced. Apart from that, here all cinema industry people, cinema uh, means we have to protect from the piracy. So we are all spending huge money. We are all, uh, Sharmaji is there, producer. So here they're all spending huge money and they make good movie. Immediately the piracy will come. They may get loss. So they are all come forward. We had a detailed conversation with the stakeholders, and last session we introduced Cinema Photography Act to protect the, uh, cinema, uh, industry people, the product producers from the, uh, piracy. So this, uh, uh, historical step we taken last, uh, session in the parliament. So that also here I share with you happily. Our government is always with the cine industry to motivate our new young generation also. And the, you can, uh, because the opportunities are very high in this media and, uh, entertainment sector. For that, uh, this year, you, you know, R triple R, they got Oscar award, and our, uh, Ooty story, Elephant Whisperers, a small, uh, like your short movie only. That short movie, uh, they got an Oscar award. They, it is proud of us for the Oscar movies. So like that, this Sanskrit, uh, short movies, one day they can go, they can get Oscar award, and they can, uh, uh, make, uh, proud of our country and our, uh, uh, tradition, our culture, our ethos. So in these words, I conclude my speech. Thank you. Thank you very much. All the best to you all. Dhanyavad.